அறுபதில் இளமை இருப்பது இனிமை வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை

அறுபதில் இளம தள்ளாடி தள்ளாடி நடப்பது அது முகுமை சட்டென்று எழுவதும் அமர்வதும் அது இளமை நீங்கள் துள்ளி குதித்து டெய்லி ஜாகிங் போகலாம் இல்லை கைத்தடியுடன் நீங்கள் தெருவில் நடக்கலாம் எது விருப்பமோ அறுவதில் முதுமை கண் சோதனை செய்யே அதில் குறை இருக்க அதை நீக்க கண் பார்வை ஜோலித்திடுமே டிவி வால்யூம் கூடினால் காதில் கோளாறு ரத்தம் மெஷின் மாட்டி கொண்டால் கெட்டும் பேரானந்தம் பேரானந்தம் இளமை சிங்கால போல உடக்கத்து இருக்கணுமே சத்தான உணவோடு புடலோங்கள் அவசியமே நீங்கள் மனது வைத்தால் பொதுவை தள்ளி போய்விடும் ஒரு ஹாபி இருந்தால் வாழ்க்கை துள்ளி குதிக்கும் துள்ளி குதிக்கும் தாத்தா பாட்டி பியூட்டி பார்லர் கோவதில் தவறில்லை நீங்கள் வாழ்வது ஒரு முறை கவலைகள் தேவையில்லை தொலை பேசி இருந்தா நட்பு அருகினில்லை நீங்கள் கற்றுணரெல்லாம் அதை வாட்ஸ்அப்பிலே வாட்ஸ்அப்பிலே அறுபதில் முதுமை கடமை பணி ஓய்வு கிடைத்த பின் மக்கள் பணி செய்திடலாம் அடவூருக்கு உழைப்பவன் என்ற பெயர் எடுத்திடான்